ஃபைனலி இன்னைக்கு தான் ஷூட்டிங் முடியுது. அஃபிஷியலாக டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து ஒரு அப்டேட். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று என்னமோ எனக்கு அப்படி ஒன்று தோணுச்சு, அது மாதிரி ஒரு விஷயமும் இருந்திருக்கு போல். ஏன்னா நேற்று தாரு யமுனா இவங்க ரெண்டு பேரும் அப்டேட் கொடுக்கும்போது மேபி விக்கா ஒரு வேளை இருக்கலாம், நம்மளுடைய டெக்னிக்கல் டீமும் பை பைன்னு ஒரு அப்டேட் கொடுக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் எனக்கு அப்படி தோணுச்சுனே தெரில சீரியஸ்லி. ஆனால் இப்போ தான் technical team bye bye Kodaikanal அப்படின்ட்டு அந்த சில்வர் நீர்வீழ்ச்சி இருக்கு இல்லையா, சில்வர் ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே இருந்து ஒரு கடைசியாக பை பை சொல்லிகிட்டே கிளம்புறாங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த அழகான ஒரு ஷாப்லாம் குட்டி குட்டியாக நிறைய கடைகள் இருக்குது, ஒரு ஸ்பெஷல் ஃபீலு. ஸோ அந்த மாதிரி அழகான அப்டேட் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களெல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் விக்காவுக்கு ஸ்பெஷலாக சில சீன்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கான சீன்ஸ் எல்லாம் பொதுவாக வந்து மெயின் லீட்ஸ்க்கு கொஞ்சம் சீன்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு ஒரு ஒரு நாள் அவங்க ஸ்டே பண்ணி எக்ஸ்ட்ரா நேற்று ஷூட் நடந்திருக்கும் அப்படின்னு தோணுது. இப்போ தான் கொடைக்கானல்லேருந்து நம்மளுடைய எல்லா செல்லங்களும் கிளம்பி வராங்க அப்படிங்கிறது டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து பை பைன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக சொல்லணும்னா மூணாம் தேதி கிளம்பி இன்றைக்கி தான் முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய ஷூட் போயிருக்கு. சீன் வைஸ் பார்க்கும்போது ஒரு மோர் தென் ஃபைவ் டேஸ், எனக்கு தெரிஞ்ச செவன் சிக்ஸ் எயிட் டேஸ் வரும்னு நினைக்கிறேன் சீனில். அதாவது இங்கே கொஞ்சம் சீன், அங்கே கொஞ்சம் சீன், அது மாதிரி வேறு வேறு லொக்கேஷன்லேயும் காட்டுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சாரதாம்மா சீன்ஸு, தாத்தாவோட சீன்ஸு, மேபி பசு கூட உள்ள என்ட்ரு ஆகிருக்கலாம். அது மாதிரி மற்றவங்களோட சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு இவங்களோட சீன்ஸ், கொடைக்கானல் சீன்ஸை அதிகமாக காட்டுவாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஒரு ஸ்பெஷல் அப்டேட் இப்போ தான் கொடைக்கானல்லேருந்து எல்லோரும் கிளம்புறாங்க. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்கமிங் நிறைய சுவாரஸ்யமான அப்டேட்ஸ். எனக்கு தெரிஞ்சு விக்காவோட ஷூட் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். கொடைக்கானலில் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு ஸ்பெஷலாக சீன்ஸ் வச்சுருந்துருப்பாங்க. பொதுவாக சொல்லணுன்னா ஒரே ஒன்று சொல்லணும்னா, இப்போது மற்றவங்களுக்குலாம் சீன்ஸ் முடிஞ்சிச்சுன்னா நைட் ஷூட்லாம் இருந்ததுன்னா மெயின் லீட்ஸை இருக்க வச்சு ஷூட் எடுப்பாங்க. அது மாதிரி கொடைக்கானல்லையும் அவங்கள இருக்க வச்சு ஷூட் எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன சந்தோஷம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். அட்டடே, இதில் முக்கியமாக சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம், இந்த இதில் இவங்க இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்க கார் வந்து ரெட் கார். ஹோப் இது விஜயோட அந்த ரெட் கார் இருக்கும் இல்லையா, அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் அந்த ரெட் காரோட கண்ணாடி கொஞ்சம் அந்த அவரோட அப்டேட்டில் தெரியும். கார்த்திக் அவர்கள் டெக்னிக்கல் டீம்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன், விஜயோட கார் இருக்குது அப்படிங்கிறத. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.